ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஜூன் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வரலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னிரு ராசிக்கும் இந்த மாதம் எப்படி வந்து நம்ம சிறப்பாக கடந்து வரலாம், நமக்கு எந்தெந்த காலகட்டம் என்ன மாதிரியான சிறப்பாக நிகழ்வுகள் நடைபெறும் என்பதை அறிந்து கொள்ளவிருக்கிறோம். பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் வந்து உங்களுக்கு எளிமையான வழிபாடுகள், நமக்கு சாத்வீக பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் கோள்களின் நிலையை வைத்து சிறப்பாக கடந்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு சுக்கிரன், சூரியன் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு பகவான். இந்த மாதம் நமக்கு பன்னிரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் நமக்கு மிதுனத்திற்கு பயிற்சி ஆவார். பதினாலாம் தேதி புதனும் சூரியனும் பயிற்சி ஆகிறாங்க. இந்த சூரியன் புதன் சுக்கிரன் தான் ரிஷபம் மிதுனன்றதுல பயிற்சி ஆகுறாங்க. பெரும்பாலும் இந்த மாதம் வந்து அனைத்து ராசிக்குமே சிறப்பாகவே இருக்குது. அதனால் அனைவருமே உங்களுடைய முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. ஏற்கனவே ராகு கேதுவும் இந்த மாதிரி இடத்துல தான் உட்காந்துருக்காங்க. உங்களுக்கு கோச்சாரத்தில் நம்மளுக்கு நம்ம என்னென்னலாம் இப்போ நம்ம எதிர்காலத்துக்காக முயற்சிகள் போடுறோமோ அதெல்லாம் வந்து நமக்கு பல மடங்கு ரிசல்ட் கொடுக்கும். அதனால் நம்முடைய குறிக்கோளையும் லட்சியங்களையும் நோக்கி வேகமாக பயணித்து வெற்றியை வந்து விரைந்து பெற்றிடலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இது காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம். இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நான்கு பாதங்கள், பூரம் நான்கு பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதம் இருக்கு. சிம்ம ராசிக்கு ரொம்ப கவனமாக இருங்க. பத்தில் வந்து குரு வந்துட்டாரு, பதவி பயிர் போயிடுமா. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ரெண்டுல கேது, எட்டுல ராகு, அப்புறம் வந்து ஏழில் கண்டக சனியாக பயணிக்கிறார். இப்படி பயமுறுத்தி கொண்டே இருந்த காலங்கள் போய் இந்த மாதம் சிம்மம் சீரும் கர்ஜிக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கு தான் அந்த பலன் சொல்றீங்களா அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் அருமையான கிரக நகர்வுகள் கிரக நகர்வுகள் அட்டகாசமான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு முத்தாய்ப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ராசி அதிபதி திக்பலம் ஆயிடுறாரு மாத ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் அவர் வந்து பதினொன்று என்ற லாபஸ்தானத்தில் பயணிக்கிறார். எப்பயுமே கோச்சாரத்தில் சூரியன் பதினொன்றில் பயணிக்கும் காலமும் அதே போல் சந்திரன் பதினொன்றில் பயணிக்கும் காலமும் நாம் எந்த முயற்சிகளை மேற்கொண்டாலும் அது சிறப்பாக வெற்றி அடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து அனைத்தும் தெரியாத பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே இந்த வருடத்தின் அதிபதியே செவ்வாய். உங்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியாதிபதியாகவும் அவர் செயல்படுகிறார். அவர் இந்த மாதம் ஆட்சி நிலையை அடைகிறார். இதுக்கு முன்னாடி வந்து நமக்கு எட்டுல இருந்து மறைந்து இருந்தார். ராகோட இருந்து நிறைய உபத்திரங்கள் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது, அதிகமாகவே இருக்குது, சொல்ல முடியல அப்படின்னு போ போன மாதம்லாம் நம்ம வந்து ஒரு அங்கலாய்த்து கொண்டிருந்தோம். இந்த மாதம் பாக்கியாதிபதி வந்து ஆட்சி நிலையில் ரொம்ப சிறப்பாக அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை தாண்டி ஏழில் சனி, அவர் கலத்தர காரகனும் கூட.
அதனால் இந்த காலகட்டம் தொழிலுக்கு அது பத்தாம் இடம், பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடம். தொழில் நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த தொழில் வந்து பத்தில் குரு வந்தால் பதவி பறி போயிடுமான்ற லாஜிக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. உங்களை பொ எல்லா ராசிக்குமே அது ஒர்க் அவுட் ஆகுமானா இது வந்து இங்கே வந்து யோசிக்க வேண்டிய கேள்வி அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்து எட்டு கூடியவர் பூர்வ புண்ணியாதிபதி பத்துக்கு வந்தால் சிறப்பு தானே. எட்டு என்பதும் தொழில் ஸ்தானத்திற்கு லாபஸ்தானம் தான். அதுவும் வந்து பத்துக்கு வரதுனால நமக்கு கவலை கிடையாது. இதுக்கு முன்னாடி செய்த முயற்சிகள், எப்பயோ போட்ட முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பயன் கிடைக்கும். தொழில் சிறப்பு, பதவி உயர்வு உண்டு. உங்களுடைய தொழிலில் ஒரு படி நீங்கள் மேலே உயர்வீங்க, உங்களுடைய முயற்சிகள் கை கொடுக்கும். இந்த மாதம் அதற்கேற்றாற் போல கிரகங்கள் பத்தில் ஒரு கூட்டணியாக இருக்குது. ஒரு நாலு கிரகம், லாபாதிபதி, அதே போல் சூரியன் ரொம்ப சிறப்பாக இருக்கார். சூரிய புத ஆதித்ய யோகன், சூரியன் சுக்கிரன் அது ஒரு சிறப்பான யோகம். அப்புறம் குரு சுக்கிரன், அப்புறம் புதன் குரு, இப்படின்னு இந்த நாலு கிரகங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. லாபாதிபதி, அதே போல் லக்னாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் மாளவியா யோகத்தை கொடுத்துட்டாரு. நல்லா ஜம்முன்னு வாழ்வப்பா, சுகமாக வாழ்வப்பா அப்படின்ட்டாரு. அதில் கால சக்கரத்துக்கு ரெண்டாம் இடம் தன வருவாய் நல்லா இருக்கும். மா பணமே இல்லை, ரெண்டில் உட்காந்து கேது எங்களுக்கு வருவாயே முடக்கிட்டாருமா அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட, தொழிலே இல்லைம்மா அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் தொழில் நிச்சயம் உண்டு. அதனால் வந்து மொத்தமாக வராட்டாலும் கணிசமாக ஒரு தொகை வந்ததுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான நிலையை எட்டுகிறார்கள் சிம்ம ராசி லக்னக்காரர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் மாணவர்களுக்கு ரொம்ப அருமைமா, நல்ல மார்க்குமா, இல்லை ஏதோ ஒரு தோராயமான மதிப்பெண் எடுத்திருந்தாலும் ஒரு கவர்மெண்ட் சீட்டே கிடச்சிருச்சுமா அப்படி எண்ணி ஒரு மகிழக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பு. கடல் கடந்த கல்விக்கு நீங்கள் செல்லலாம். அதற்கான லோன் வங்கிகளில் கிடைப்பது ரொம்ப அருமை. அதே போல் திருமண பாக்கியம், இதெல்லாம் தசாபுத்திலாம் ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னா ஏழில் சனி இருந்து தடையெல்லாம் பண்ணாது. அது ஒரு காலத்தில் காரக கிரகம் தான். உங்களுக்கு ஏற்கனவே வந்து ரெண்டாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். குடும்பம் கண்டிப்பாக அமையணும். குடும்பத்தில் எதனா ஒரு தடைகள் இருக்குது, இல்லை இது வரைக்கும் எனக்கு வந்து குடும்பத்தில் ஒரு பேச்சு, என்னுடைய பேச்சு எடுபடலை, எனக்கு சொல்வாக்கு செல்வாக்கு இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்கள் பேச்சையும் சரி சொல்லு என்ன கேட்கலாம் அப்படின்ற ஒரு நிலை உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் நாலு என்ற இடத்த பார்க்குறாரு. தாய் வழி உறவுகளோட இருந்த அந்த பிணக்குகள்லாம் நீங்கும். இது வரைக்கும் ஒரு பிரச்சனையாக இருந்தது இருந்தனாலும் இப்போ அந்த காலகட்டம் நமக்கு அந்த பிரச்சனைகள் தீரும். மா மாணவர்களுக்கு வந்து கேட்ட கல்வி நிறுவனங்கள்லேயே சீட்டு கிடைப்பது நான் பயந்துக்கிட்டு இருப்பீங்க, இந்த காலேஜ் கிடச்சிருமா, மார்க் எடுத்துட்டுனா கட் ஆஃபில் இப்படி போயிடுமா அப்படிலாம் கலங்கி கொண்டு இருந்தவங்களுக்குலாம் அருமையாக கிடைக்கும். நம்பவே முடியாது உங்களால். எல்லோரும் பணம் கொடுத்து தான் வாங்கணும்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு அசால்ட்டாக கிடச்சிரும்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து முதலீடுகள் உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதை ஒரு தங்கத்திலேயோ இல்லை ஒரு நிலத்திலேயோ அந்த காலகட்டம் முதலீடு செய்து கொள்வது சிறப்பு. பூர்வீக சொத்துல அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கப்பெறும். கடுமையான ஒரு உழைப்பை மட்டும் இங்கே எதிர்பார்க்கிறது கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க.
அதே போல் இது வரைக்கும் வந்து ஒரு சொத்துலலாம் வழக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த வழக்குகள் அதெல்லாம் ஒரு தீர்வு கிடைப்பது, நல்ல ஒரு பேர் புகழ் பதவி அங்கீகாரம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு வேலை பளு கூடினாலும் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் பேசி தீர்த்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனோநிலையும் ஒரு ஆரோக்கியமான அறிவு நிலையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை தாண்டி இந்த காலகட்டம் வந்து வண்டி வாகன யோகம், அதை மாற்றுறது, சொந்தமாக ஒரு சொத்து சொத்து அமையும். ஒன்பதில் வந்துட்டார் செவ்வாய். சொத்து வாங்க விற்க நிலையான சொத்தை கொடுத்துருவார். ஒருத்தருக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி அமையணும் அப்படின்னா செவ்வாய் சம்மந்தம் பண்ணும். இப்போ செவ்வாய் தசை நடக்குது, அந்த காலகட்டம் வந்து நம்ம ஒரு சொத்து வாங்குகிறோம் அப்படின்னா அது நிலையான ஒரு வேல்யூபிளாக நல்லாயிருக்கும். இந்த காலகட்டம் வாங்கக்கூடிய இடம் வந்து நல்ல ஒரு மெயினில் வாங்குவீங்க, நல்ல ஒரு வேல்யூபான இடம், வேல்யூபிளான இடமா இருக்கும். அது பிற்காலத்தில் நல்ல ரேட்டுக்கும் போகும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான இடமா இருக்கும். இதே மாத பிற்பகுதியில் உங்களுக்கு இந்த மூன்று கோள்கள் சூரியன் புதன் சுக்கிரன் பதினொன்றுக்கும் வந்துடுது. லாபம் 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 அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு இது வரைக்கும் லாபமே இல்லாதவங்களுக்கு கூட லாபம் உண்டு. அயல்நாட்டு வேலை, அயல்நாட்டு செய்திகள் உங்களுக்கு வ தோதாக வருவது, தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை உருவாவது, தொழிலில் லாபத்தை அடைவது, ஒரு பழைய ப தொழிலாக இருந்தாலும் அதை புதுப்பிப்பது, வியூகங்களை அமைப்பது, கிளை நிறுவனங்களை உண்டாக்குவது. மாத முற்பகுதி பிற்பகுதின்னெலாம் கிடையாது. அடிதூள் அட்டகாசம். முப்பது நாள்களும் முப்பது விதமான யோகங்களை செய்ய போகுது சிம்மராசிக்கு. கேட்கும் போதே காது எனக்கு சொல்லும் போதே எனக்கே மனமகிழ்வு தான். இது வரைக்கும் வந்து ரொம்ப கவனமாக இருங்கன்னு சொன்னது போய் இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு தன வருவாய். இந்த பணம் தானேங்க எல்லாத்துக்குமே ஒரு மெயின் ப்ராப்ளமாக இருக்குது. அந்த பணம் வந்துட்டாலே நம்ம கொஞ்சம் சமாளிச்சிடலாம் இல்லையா? அப்போ நம்மளுக்கு எனி டைம் மணி வந்துடும் அப்படின்னா ஏடிஎம் எனி டைம் மணி. இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வரக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அன்னம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சோம்பேறித்தனமாக மட்டும் இருக்காதீங்க. முடக்கி போடும் இந்த கிரகங்கள். நான் ஈஸியாக சொல்லிடுறேன், உங்களுக்கு முடக்கி போடும். அதை நீங்கள் தாண்டி வரணும். அதனால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அபிராமி அந்தாதியில் வலிமை மிக்க விதியை மெல்ல எழுபத்தைந்தாவது பாடல் ஐந்தாம் பாவம் என்ற பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் இப்போ ரொம்ப சிறப்பு பெற்று பத்தில் உட்காந்துருக்கு. லக்னாதிபதியும் இருக்கார், லாபாதிபதியும் இருக்கிறாரு. அதே போல் சுக்கிரனோடையும் இப்போ இணைந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பூர்வ புண்ணியத்தை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்வதற்கு அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய நாற்பதாவது பாடல் வானுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி. இந்த ஐந்தாவது பாவம் உங்களுக்கு முழுமையான பலனை கொடுப்பதற்கு நல்ல திருமணம், குழந்தை பாக்கியம், அதிலிருந்து தடைகள் நீங்குவது, மருத்துவம் கை கொடுப்பது, உடல் ஆரோக்கியம் மேம்படுவது, நல்ல ம என்ன சொல்கிறது, ஒரு புது மருத்துவத்தின் மூலம் நல்ல தேக பொலிவு பெறுவது, இதெல்லாம் ரொம்ப அருமை சிம்மத்திற்கு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அளவாக உணவு எடுத்துக்கோங்க, இன்னும் சிறப்பாக இருக்கணும்னா. அதே போல் தேவையில்லாத உணவுகளெல்லாம் ஒதுக்கிடுங்க. நான் அதுக்கு தான் ஒரு ஷெட்யூலே கொடுத்துருப்பேன். காலையில் ஒம்பது மணிக்குள்ளே நம்மளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடணும், ரெண்டு மணிக்குள்ளே நம்ம வந்து லஞ்சு முடிச்சிடணும், அதே போல் செவன் தேர்ட்டிக்குள்ளே நம்ம வந்து டின்னரை முடிச்சிடணும். அதுக்கப்புறம் எதுவுமே இதுக்கு அதே மாதிரி மறுநாள் அதே மாதிரி ஒரு எயிட் ஓ கிளாக் தான் ஏதாவது சாப்பிடணும். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது சிம்மத்தை அசைச்சிக்க முடியாது அப்படின்லாம். சிம்மம் கம்பீரமாக சீரும் கர்ஜிக்கும் அடி தூள் அட்டகாசமான பலன்கள். இதை சொல்வதில் எனக்கு மிகுந்த மனநிறைவு அப்படின்னு சொல்லலாம். அம்மா என்னைக்குமா நாங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டம தினங்களாக உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இந்த மாதம் மூன்று நாலு ஜூன் அன்றைய தினங்களில் வந்து ரொட்டீன் வேலையை செய்யுங்க. புதுசாக எதையும் வந்து முயற்சிகள் செய்ய வேண்டாம். முடிவுகள் எடுப்பதிலையும் பணம் சார்ந்த விஷயங்கள்லையும் விலையுயர்ந்த பொருள்களையும் கவனமாக கையாளணும். ஏன்னா எட்டுக்கு சந்திரன் வந்துட்டாரு, கொஞ்சம் அனைத்திலும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து கொள்வது ரொம்ப சிறப்பு. அதனால் சந்திராஷ்டமம் அப்படியே பயந்து நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. விநாயகருக்கு ஒரு தீபத்தை போடுறீங்க, ஒரு டம்ளர் பாலில் நாட்டு சர்க்கரையை கலந்து வைக்கிறீங்க, அதை சாப்பிட்டுட்டு போகிறீங்க, அந்த சந்திராஷ்டமமும் உங்களுக்கு சகல யோகங்களை தரும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பலாகிய முருகப்பெருமான் தான். ஒன்பதுலேயே உங்கள் பாக்கியாதிபதி ரொம்ப அருமையாக இருக்கார். பழனி முருகனை சென்று வழிபடலாம். இல்லை பழனி முருகனே ராஜ அலங்காரத்தோடு வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் அபரிமிதமான பலன்களை அட்டகாசமாக பெறலாம். கூடுதலாக ரெண்டே வழிபாடு தான். ஒன்று விநாயகர் வழிபாடு, துர்கை வழிபாடு வைக்கும் பொழுது சிம்மம் நான் ஏற்கனவே சொல்லலாம் சிறப்பான பலன்களை நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் உங்களுக்கே அப்படின்னு சொல்லலாம். அருமையான பலன்கள், அட்டகாசமான பலன்கள். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுயஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து பூஸ்டப் பண்ண போகுது, உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விரைந்து செயல்படுங்கள், வெற்றியை உறுதியாக்கிக் கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து கொள்ளலாம். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்ஜே சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.